வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தவம் செய்வதன் பயன் என்ன, அதனால் நன்மை உண்டாகுமா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஐயன் திருவள்ளுவர் இந்த தவம் பற்றி என்ன அறிவுரை சொல்கிறாரு, ஆலோசனை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்றைய பதிவில் பார்ப்போம். அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம், குறள் எண் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு. தவம் மறைந்து அல்லவை செய்தல், புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவக்கோலம், நிறைய முடி வளர்த்துக்கிறது, தாடி வளர்த்துக்கிறது, கழுத்தில் நிறைய போட்டுக்கிறது, காவி உடை போட்டுக்கிறது, இப்படி ஒரு தோற்றம். அந்த தோற்றத்தில் இருந்துக்கிட்டு தவம் செய்வது, தவம் செய்கிற மாதிரி நடிக்கிறது, அது எதற்கு சமம் அப்படின்னு சொன்னால், வேடன் இரையை போட்டுட்டு புதரில் மறைஞ்சு இருந்துட்டு பறவை வந்து அந்த இரையை கொத்தி திங்கும் பொழுது வந்து பிடித்து கொள்வது, அது போன்றது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் கொஞ்சம் சாடுகிறார். எதுக்கு இந்த வேஷம் தேவையில்லை, இந்த வந்து ஒரு தோற்றம் நீங்கள் வந்து மக்களுக்கு செய்வதற்கு, நன்மை செய்வதற்கு இது மாதிரியான தோற்றங்கள்லாம் தேவையில்லை, வந்து இது வந்து சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறார். தவக்கோலத்தில் மறைஞ்சிருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ தவம்னா என்ன, உண்மையான தவம் அப்படிங்கிறது என்ன? தவம் செய்வதால் பயன் இருக்கா? பயன் உண்டு. தவம் தியானம் செய்வதனால் பயன் உண்டு. மனதை நாம் ஒருமுகப்படுத்த முடியும். இப்போ நாம் வந்து மேற்கொண்ட செயல்களில் நம்ம ஒரு முழு ஆர்வத்துடன் அந்த பணியை செய்து நாம் வந்து வெற்றி பெறலாம். இது வந்து தவத்தின் பயன். இப்போ உண்மையான தவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். அதிகாரம் இருபத்தி ஏழு தவம், குறள் எண் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தவத்திற்கு அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், உற்ற நோய் நோன்றல், தமக்கு வரும் துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும்.
பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் வந்து தவம் செய்வதற்கான அடையாளம் கிடையாது. மற்றவர்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வந்து நமக்கு துன்பம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் பெரியவர்களுக்கு அழகு, சான்றோர்களுக்கான அடையாளம். உயிர் குறுகன் செய்யாமை, மற்றவங்களுக்கு எந்த வகையிலையும் துன்பம் தரக்கூடாது. அது வந்து பிறர் நமக்கு வந்து துன்பம் கொடுக்குறாங்க, தொல்லை கொடுக்குறாங்க, அதுக்கு நான் வந்து பதிலுக்கு செய்கிறேன் அப்படின்லாம் வந்து செய்யக்கூடாது. எந்த ஒரு வகையிலுமே பிறருக்கு துன்பம் தரக்கூடாது. அது வந்து சாதாரண மக்களாக இருக்கட்டும் அல்லது ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எந்த ஒரு சிறிய துன்பமும் பிறருக்கு செய்யக்கூடாது. அப்படி இருக்கிற ஒரு மகான், ஒரு பெரிய ஒரு சான்றோர், எல்லாத்தையும் கற்றவர், அவர் வந்து அந்த தவத்திற்கு சரியானவர். அதுதான் தவத்திற்கு அடையாளம். ஒருவர் வந்து தவம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால், தியானம் செய்கிறவர் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து பிறருடைய தவறுகளை மன்னிக்கணும், பொறுத்து கொள்ளணும், மற்றவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்யணும். அதுதான் வந்து ஒரு தவம் செய்வதற்கான அடையாளம். அப்படி தவம் செய்கிறவங்க பல நன்மைகளை பெறலாம். வந்து மனதை ஒருமுகைப்படுத்தலாம், மேற்கொண்ட செயல்களில் அதை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதுதான் சிறப்பு. அப்படி இல்லாமல் குறள் எண் வந்து இரநூத்தி எண்பதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். தேவையில்லாமல் வந்து ஒரு தோற்றம், பொய் தோற்றம், மாய தோற்றம், இதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் விட்டுரு. இந்த உலகத்தில் மக்கள் வந்து அது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுகளை, மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய செயல்பாடுகளை விட்டு ஒழித்து விடு, அது போதும். அதுதான் ஒரு மனிதனுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் நமக்கு வந்து அழகாக அறிவுரை சொல்கிறார். தவம்னா என்ன? தவம் சொன்னால் இப்படி தான் இருக்கணும். தன்னால் இயன்றதை பிறருக்கு கொடுத்து உதவணும். மற்றவர்கள் தரும் துன்பத்தை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும்.
போலியான வந்து ஒரு வேடம் அது வந்து தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி செய்வது எதற்கு சமம்? வேடன் பறவைகளை மறைந்திருந்து வந்து பிடித்து கொண்டு போய் அதை கொடுமைப்படுத்துவது போன்றதாகும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த தவம் கூடா ஒழுக்கம் அதிகாரங்களில் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறாரு. இதை அனைவரும் புரிந்து கொண்டு பின்பற்றினால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். யார் வந்து நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்போ சமீபத்தில் பத்திரிகையில் ஊடகங்களில் ஒரு செய்தி போயிட்டு இருந்துச்சு. அதாவது பக்தர்களுக்கு தீர்த்தம் அதில் வந்து மயக்க மருந்தை கொடுத்து அவர்களை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தியது, இதெல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. இதனால் வந்து பல சகோதரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் ஐயனுடைய அறிவுரைகளை நாம் பின்பற்ற வேண்டும், நாம் வந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நாம் வைக்கிற அன்பு வேண்டுகோள். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.